மக்களே, நீங்க எல்லாருமே ரொம்ப நாளா கேட்ட கன்னியாகுமரி ஸ்டைல் கருவாட்டு குழம்பு எப்படி வைக்கலாம்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் கருவாடை எடுத்து தண்ணியில ஊற போட்டுக்காங்க. நாங்க கருவாட்டு குழம்புக்கு நிறைய காய்கறிகள் சேர்ப்போம். வழுதனங்காய், கத்திரிக்காய், வாழைக்காய், தக்காளி, பச்சை மிளகாய், மாங்காய், முருங்கைக்காய், இவ்வளவு காய்கறிகளையும் நல்லா கழுவி நல்லா நீல வாக்குல கட் பண்ணி வச்சுக்கணும். கன்னியாகுமரியில எல்லா சமையலுக்கும் மேக்சிமம் தேங்காய் இருக்கும். தேங்காய் பேஸ்ட் தான் ரெடி பண்ண போறோம். தேங்காய் எடுத்துக்கணும். சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சாறு எடுத்துக்காங்க. மூணு பல்லு பூண்டு, ஜீரகம், நல்ல மிளகு முழுசாவும் சேர்த்துக்கலாம். நல்ல மிளகு இல்லைன்னா பொடியா சேர்த்துக்கலாம். வத்தல் பொடி, மல்லிப்பொடி, நல்ல மிளகு பொடி, மஞ்சள் பொடி இவ்வளோத்தையும் மை போல அரைச்சு வச்சுக்காங்க. ஒரு லெமன் சைஸ் புளி எடுத்து தண்ணியில ஊற போட்டுக்காங்க. எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. எனக்கு கருவாட்டு குழம்புக்கு குழம்ப கூட்டிடலாமா மக்களே? ஃபர்ஸ்ட் வந்து கிளீனான ஒரு சட்டி எடுத்துக்காங்க. ஒரு நாலஞ்சு தடவை நல்லா கழுவுன கருவாடை போட்டுக்காங்க. கட் பண்ண காய்கறி எல்லாம் சேர்த்துக்காங்க. மசாலா சேர்த்துக்காங்க. புளி தண்ணியை போட்டுக்காங்க. உப்பு மட்டும் போடாதீங்க, ஏன்னா கருவாட்டுல உப்பு இருக்கும். எல்லாத்தையும் போட்டு முக்கியமா இந்த குழம்பு உங்க கையால தான் குழப்பி வைக்கணும் மக்களே. அப்பதான் ஃபுல் டேஸ்ட் உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கப்புறமா அரை மணிக்கூர் போல கறி நல்லா தக தக தகன்னு கொதிச்சு வத்தி காஞ்சி வரும்போது வீடே அப்படி கருவாடு மனம் அடிக்கும் பார்க்கணும். கடைசியா கருவேப்பிலை போட்டு இறக்கி பாருங்க. எட்டு ஊருக்கும் இந்த மனம் அடிக்கும். வேற லெவல் டேஸ்ட்ல இருக்கும் மக்களே.